இன்றைக்கான தேவ வார்த்தை சோம்பல். நீதிமொழிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். சோம்பேறியின் கைகள் வேலை செய்ய சம்மதியாததினால் அவன் ஆசை அவனை கொல்லும். வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, சோம்பேறியே நீ எறும்பினிடத்தில் அதை பார்த்து கற்றுக்கொள் என்று ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எறும்பு வந்து சுறுசுறுப்பான ஒரு பிராணி. அது தனக்கு தேவையான உணவை கோடை காலத்திலே ஓடி ஓடி சேர்த்து வைத்து மழை காலத்திலே அதை ஓரிடத்தில் இருந்து உணவை உட்கொள்ளும் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். எறும்பு வந்து அப்படி சுறுசுறுப்பாக உழைக்கக்கூடிய ஒரு பிராணி. வேதத்துல சோம்பேறிகளா இருக்க வேண்டாம், எறும்பை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று வசனம் சொல்லுகிறபடியால் சோம்பேறிகளை தேவனும் ஆசீர்வதிக்கிறது இல்லை. வசனம் சொல்லுது, உழைக்காதவன் உண்ணாதிருக்க கடவன் என்றும் ஒரு வசனம் இருக்கு. உழைக்கிறவர்களை தான் தேவனும் ஆசீர்வதிக்கிறார். அவர்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதித்து அவர்களுக்குரிய பாதைகளை தேவன் திறந்து தருகிறார். இது சாதாரணமாக வாழ்க்கையில் உள்ள சோம்பேறித்தனங்கள். ஆனா ஆவிக்குரிய ரீதியில இருக்கிற சோம்பல்கள் வந்து எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற அநேக ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிறது. அதாவது ஜெபிக்காமல் விடுகிறதோ, அல்லது வேதம் வாசிக்காமல் விடுகிறதோ, அல்லது தேவனுக்கென்று இதுவரைக்கும் ஒரு காரியங்களை செய்து கொண்டு வந்துவிட்டு திடீரென்று அதை செய்யாமல் விடுகிறது போன்றதான காரியங்கள் சோம்பலின் ரீதியாக எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிறது. வேதத்துல நாங்க பார்க்கிறோம், தேவனுடைய சீடர்கள் வந்து நித்திரை கொண்டு கொண்டிருக்கும் பொழுது தேவன் வந்து ஒரு மணி நேரமாவது நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ண கூடாதா என்று கேட்டுவிட்டு அவர் சொல்லுகிறார், மாம்சம் பலவீனமுடையதுதான், ஆனா ஆவியோ உற்சாகம் உள்ளது என்று தேவன் சொல்லுகிறார். அப்படி உற்சாகமுள்ள ஆவியை நாங்கள் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு எப்பொழுதுமே உற்சாகம் உள்ளவர்களாய் சுறுசுறுப்பாய் இருக்கிறவர்களா இருக்கணும். சோம்பல் என்றது எல்லா வகையிலும் எங்களுடைய ஆசீர்வாதத்தை தடை பண்ணும். சாதாரணமாக தேவனை அறியாத நபர்கள் தங்கள் சோம்பலை உதறி தள்ளிவிட்டு உழைக்கும் பொழுது முதன்மை இடத்தை அடைகிறார்கள். ஆனால் தேவனை அறிந்த நாங்கள் எங்களுடைய சோம்பேறித்தனத்தை தூர போட்டுவிட்டு தேவனுக்கு முதலிடத்தை கொடுக்கும் பொழுது அவர்களை பார்க்கிலும் தேவன் எங்களை ஆசீர்வதிக்க போதுமானவரா இருக்கிறார். சோம்பலை விடுத்து விட்டு சுறுசுறுப்பா இருப்போம். Have a fantabulous day.